ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து எக் ப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பீன்ஸ் எடுத்துருக்கு, கேரட் எடுத்துருக்கு, கேபேஜ் எடுத்துருக்கு, ஆனியன் எடுத்துருக்கு. நான் பிரியாணி அரிசியை வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கு, பீன்ஸ் போட்டிருக்கேன், கேபேஜ் போட்டிருக்கேன், வெங்காயம் எல்லாம் போட்டுருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன், கொஞ்சம் கிண்டிக்கலாம். பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடு போட்டுக்கலாம். சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.